அன்னைக்கு சொன்னது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து இன்னைக்கு வந்து பலிக்குது. நம் இந்தியாவின் தயாரிப்பு, நம் தமிழரின் கண்டுபிடிப்பான ஜோஹோ ஆப்பை வந்து நாங்க பயன்படுத்த நான் ஆரம்பிச்சுட்டேன். நம்மளுடைய ஒவ்வொரு நம்ம தேடு தேடுதலுக்கு வருமானம் பூராமே வந்து இன்னைக்கு அமெரிக்காவுக்கு தான் போகுது. அதவே வந்து நம்மளுடைய இந்திய தயார் நம்ம இந்திய கண்டுபிடிப்புகளுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது சைனாட்ட இருந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஐந்து டிக்டாக் மாதிரி செயலிகளை வந்து நம்முடைய பாரத பிரதமர் வந்து ஒரே நாள்ல வந்து பேன் பண்ணாங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்முடைய பாரத பிரதமர் குஜராத்தின் முதல்வராக இருக்கும்போது ஒரு பேட்டியில ஒண்ணு சொன்னது, அதாவது மேற்கத்திய நாடுகள் நம்முடைய நாட்டை வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நம்ம மேல வந்து ஆதிக்கம் செலுத்துறாங்க, அவங்க சொல்றதுக்கெல்லாம் நம்ம தலையாட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. நம்மகிட்ட வந்து இப்ப நூற்றி இருபது கோடி மக்கள் இருக்கும். ஏன்னா அவர் குஜராத்தின் முதல்வராக இருக்கும்போது இந்தியாவின் மக்கள் தொகை நூற்றி இருபது கோடி. இப்ப வந்து நம்மகிட்ட நூற்றி இருபது கோடி மக்கள் இருக்காங்க. நம்மளால ஏன் மட் அவங்களை வந்து ஆதிக்கம் செலுத்த முடியாது, நம்மளால ஏன் அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு சொன்னது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து இன்னைக்கு வந்து பலிக்குது. எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நம் நாட்டின் மேல ஐம்பது சதவீத வரி, அதாவது கண்ணை மூடிக்கிட்டு ஐம்பது சதவீத வரியை விதிச்சுட்டு அந்த நாட்டு மக்களாலேயே அவங்க கட்சிக்காரங்களாலேயே அவங்களுடைய அஹ் அவங்களுடைய நீதிமன்றங்களை வந்து ட்ரம்ப் அவர்களை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி கொண்டு வந்தாரு. இந்தியாவின் மேல ஐம்பது சதவிகித வரி, இன்னொன்னு ஹெச் ஒன் பி விசாவிற்கு வந்து கண்மூடித்தனமான கட்டணங்கள், அஹ் ஜவஹர் போர்ட்டு மேல போட்டிருக்கும் தடைகளை வந்து நீக்க மறுக்கிறாங்க. இப்ப இதை வந்து நம்முடைய இந்தியா வந்து இறங்கி வந்து பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க, நம்ம வச்சதுதான் சட்டம் அப்படின்னு நினைச்சிட்டு ட்ரம்ப் அவர்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா நேற்று நம்மளுடைய ரயில்வே மினிஸ்டர் ஐஸ் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை விட்டிருக்காரு. எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி வந்து ரயில்வே சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் கூகுளில் தான் போய் அப்லோட் பண்ணுவோம், அதனுடைய டீட்டெயில்ஸும் நம்ம அதில் தான் பார்க்க முடியும். ஆனா இப்பொழுது பார்த்தோம்னா நம் இந்தியாவின் தயாரிப்பு, நம் தமிழரின் கண்டுபிடிப்பான ஜோஹோ ஆப்பை வந்து நாங்கள் பயன்படுத்த நான் ஆரம்பிச்சிட்டேன். ரயில்வே சம்பந்தப்பட்ட ஃபைல்ஸ் அண்ட் டேட்டாஸ் எல்லாமே வந்து நீங்க அதுல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து கூகுள் நிறுவனம் வந்து ஒரு நிமிஷம் அரண்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியாவில நூற்றி நாற்பது கோடி மக்கள் பெரும்பாலும் பார்த்தோம்னா கூகுள் தான், நான் உட்பட வந்து அதை சர்ச் இன்ஜினா நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், தேடுதளமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு எடுத்தோன்னே கூகுள்ல போய் பாரு, கூகுள்ல போய் பாருன்னு சொல்லி நம்ம என்ன அதாவது பழகிட்டோம். ஆனா அதற்கு மாற்றாக நம்மளுடைய ஜோஹோ வந்து நம் தமிழ்நாட்டின் ஸ்ரீதர் வேம்பு அவர்களும் அவருடைய நண்பர் தோனி தாமஸ் அவர்களும் கண்டுபிடிக்கப்பட்டது. இது இந்தியாவில் வந்து எல்லா மாநிலங்களிலும் அதனுடைய கிளை அமைப்புகள், கிளை ஆபீசஸ் இருக்கு. உலகம் முழுவதும் நூற்றி ஐம்பது நாடுகள்ல கிட்டத்தட்ட நூறு கோடி பேர் வந்து இந்த சர்ச் இன்ஜின், இந்த ஜோஹோ ஆப்பை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் கூட எனக்கெல்லாம் அவ்வளவாக தெரியாது. இப்ப நேற்று வைஷ்ணவ் அஸ்வினி அவர்கள் வந்து இந்த விஷயத்தை சொல்லும் போது இனிமேல நம்மளும் வந்து நம்மளுடைய தயாரிப்பு, அதாவது நம்மளுடைய இந்தியரின் தயாரிப்பு, தமிழரின் கண்டுபிடிப்பை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். எல்லாருமே இப்ப நிறைய பேர் பார்த்தோம்னா ஃபேஸ்புக், வாட்ஸ் வாட்ஸ்அப் அண்டு எக்ஸல்த்தை வந்து நம்ம பயன்படுத்தாம நம் இந்தியாவிற்கான ஒரு ஆப்புகளை நீங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளுடைய பாரத பிரதமர் அன்னைக்கு பேசும்போது கூட நமக்கு உண்டான ஆப்களை நம்மளே நம்மளுடைய இளைஞர்களை நீங்க வந்து உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு ஜோஹோ ஆப் வந்திருக்கு. அதை நிறைய பேர் இப்ப யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப நல்லா இருக்கு, இதுவே வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. எண்பது வகையான டூல்ஸ் வந்து அதுல யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு கோடி மக்கள் இப்ப அதை வந்து பயன்படுத்துறாங்க, நூற்றி ஐம்பது நாடுகள் அதை பயன்படுத்துறதுன்னு சொல்லும்போது கண்டிப்பாக இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து இன்னைக்கு ஜோஹோ ஆப் ஜோஹோ ஆப் அமைப்பிற்கும் அதனுடைய நிர்வாகத்திற்கும் வருமானமாக கிடைக்குதுன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இப்ப நம்ம நம்மளுடைய ஒவ்வொரு நம்ம தேடு தேடுதலுக்கு வருமானம் பூராமே வந்து இன்னைக்கு அமெரிக்காவுக்கு தான் போகுது. அதவே வந்து நம்மளுடைய இந்திய தயார் நம்ம இந்திய கண்டுபிடிப்புகளுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய தகவல்கள் வந்து திருடப்படாது. கண்டிப்பாக அது ஒரு முக்கியமான விஷயம். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம அஹ் சைனாட்ட இருந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஐந்து அந்த விளையாடும், அதாவது இந்த டிக்டாக் மாதிரி செயலிகளை வந்து நம்முடைய பாரத பிரதமர் வந்து ஒரே நாள்ல வந்து பேன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பாக்கி சைனாவினுடைய ஆப்களை வந்து ஆப்களை நம்ம வந்து பேன் பண்ணியிருக்காங்க நம்முடைய மத்திய அரசு. அதனால பார்த்தோம்னா நிறைய நன்மைகள் ஏற்பட்டிருக்கு. நிறைய பேர் அதிலே மூழ்கி கிடந்தாங்க. அதற்கு மாற்று ஆப்பாக இந்திய ஆப்களை வந்து நம்மளுடைய குழந்தைகள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அதே மாதிரி இப்ப அது இருக்கும்போது என்ன பிரச்சனைனா நம்மளுடைய அனைத்து தகவல்களும் வந்து சைனாவுக்கு தெரியும். நம்ம என்ன செய்யறோம், ஏது செய்யறோம், நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சைனா கண்டுபிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து திருடிக்கிட்டு இருந்தாங்க உண்மையை சொல்ல போனா. இப்ப அதே மாதிரி நம்ம கூகுள் நம்ம எல்லா எந்த ஒரு தேடுதலுக்கு போனாலுமே அக்ரி எஸ் கொடுத்தோடனே நம்ம என்னென்னு படிக்கிறதே இல்லை அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். ஏன்னா படிக்க முடியாத அளவுக்கு தான் அந்த பொடி எழுத்துல சின்ன சின்ன எழுத்துக்கள்ல தான் கொடுத்துருப்பாங்க. நம்மளும் அதை வந்து அக்ரினா அக்ரி கொடுத்துருவோம், ஓகேனா ஓகே கொடுத்துருவோம், எல்லாமே உள்ள போயிடுது. அப்ப நம்மளுடைய டீட்டெயில்ஸ் வந்து நம்மளுடைய அனுமதி இல்லாமலே நம்மளுடைய வீடியோஸ், போட்டோஸ் எல்லாத்தையுமே அவங்க திருடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம இந்தியாவினுடைய ஆப்களை நம்ம பயன்படுத்தும் போது ரகசியங்கள் வந்து வெளியே போகாது. மற்ற நாடுகள் வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸ் விவரங்களை வந்து திருடி வாங்க முடியாது. அவங்க வந்து கேப்சர் எதுவுமே பண்ண முடியாது. அதனால வந்து நம்ம இந்தியாவின் ஆப்களை பயன்படுத்துறது மிகவும் சேஃப். இது வந்து முன்னோடியாக, அதாவது உலகத்திலேயேவும் ஒரு பெரிய நெட்வொர்க் வந்து இந்தியன் நெட்வொர்க் அதிகமாக ஊழியர்களை கொண்டிருக்கு. பல லட்சம் பேர் வந்து இந்தியன் ரயில்வேல ஒர்க் பண்றாங்க. அப் அதே மாதிரி உலக அளவிலேயும் நிறைய டிரான்ஸ்போர்ட் வந்து அதாவது மக்கள் பயன்படுத்தும் ஒரே டிரான்ஸ்போர்ட் பார்த்தோம்னா ரயில்வே, நம்ம இந்தியன் ரயில்வே துறை தான். அதிகமான மக்கள் இந்திய மக்கள் வந்து ரயில்வேல தான் வந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு தகவல் சொல்றாங்க. இப்ப நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ணணுமா, வேற ஏதாவது டீட்டெயில் வேணுமா, இதுக்கு எல்லாத்துக்குமே போய் நம்ம கூகுளை பாக்குறதை விட்டுட்டு இனிமேல் வந்து ஜோஹோல வந்து நம்மளுடைய தேடுதலத்தை வந்து அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. முதல் முறையாக ரயில்வே அமைச்சர் சொல்றாரு, என்னுடைய ப-, தகவல்களை நாங்க அதுல கொடுத்துருக்கோம், நீங்க அதுல போய் பாருங்கன்னு சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து இனி நமக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம ஜோஹோவை தான் ஆஹ் பயன்படுத்த போறோம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய பழக்கத்தை வந்து கஷ்டமே இல்லாம நம்மளை வந்து பார்க்க வைக்கிறாங்க. இது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல முயற்சி தான். இதை பார்த்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்புக்கு பதிலா அரட்டை வாட்ஸ்அப் அப்படின்னு ஒண்ணு வந்திருக்கு, அதை வந்து நாங்க பயன்படுத்துறோம், அது நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஊலா அது தேடுதலும் அதுவும் நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி சுதேசி பொருட்கள் வே அதாவது சுதேசி பொருட்களை தான் நம்ம பயன்படுத்தணும், வெளிநாட்டு பொருட்களை நம்ம அவாய்ட் பண்ணணும் நம்முடைய பாரத பிரதமர் சொன்னதுல இருந்து கண்டிப்பாக நம் இந்திய மக்கள் வந்து நல்ல ஒரு அதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்பவே பார்த்தோம்னா அவர் என்ன சொல்றது நமக்கு என்ன கேட்கறதுன்னு இல்லாம இப்ப நிறைய விஷயங்கள் தெரியாதது நிறைய பேர் இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க இந்த ஆப்பை பயன்படுத்துங்க, இதுதான் நம்முடைய இந்திய ஆப், இது நம்முடைய இந்திய பொருட்கள், இதை வந்து நம்ம யூஸ் பண்ணணும், வெளிநாட்டு இது வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டாம், ஏன் நம்முடைய பணம் ஏன் அவனுக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. இப்ப ஹெச் ஒன் விசாவை பேன் பண்ணதுனால இந்தியர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போக மாட்டாங்க. அந்த இந்தியா இந்தியர்களுடைய மூளை நம் இந்தியர்களுக்கு பயன்படட்டும் அப்படிங்கிறாங்க. இன்னும் பார்த்தோம்னா இப்ப விலை குறைவு எல்லாம் வரும்போது கண்டிப்பாக சேலரி வந்து நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அவங்க நம்ம இந்தியாவில இருந்து இன்னும் நிறைய பொருட்களை வந்து நிறைய ஆப்களை நிறைய விஷயங்களை வந்து நம் இந்தியர்களுக்கு வந்து செய்வாங்கங்கிறது எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா நம்ம ஒவ்வொரு வருஷமும் ஐஐடி அந்த ஐஐஎம் அதுல படிக்கும் மாணவர்களுக்கு பல லட்சம் ரூபாயை வந்து நம்ம இந்திய வரிப்பணம் வரிப்பணத்துலதான் அவங்கள படிக்க வைக்கிறாங்க. இதனால வந்து இவங்க படிச்சுட்டு நல்லா நோகாம வெளிநாட்டுக்கு போய் அங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க. வருஷத்துக்கு ரெண்டு கோடி மூணு கோடி சம்பளங்களும் அங்க போயிடுறாங்க. இனி இனிமேல் வந்து இப்ப இத்தனை லட்சம் கொடுத்து நம்ம அமெரிக்கா போகணுமான்னு கண்டிப்பாக ஒரு சிலர் யோசிப்பாங்க. நம் இந்தியாவிலேயும் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்ப ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் வந்து எக்ஸ் தளத்துல வந்து ஒரு பதிவும் போட்டிருக்காங்க, நன்றி சொல்லி போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதனால் நம்ம இந்தியாவினுடைய பொருளாதாரமும் பெருமையும் பாதுகா நம்மளுடைய பெருமையான விஷயமாக நான் கருதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ் தளத்துல வந்து பதிவு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவரு யாரு பிராமினா அந்த விஷயம் எதையுமே நம்ம கண்டுக்கிற வேண்டாம். நம் இந்திய தமிழர் ஒரு ஆப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து நம் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் நம்முடைய தகவல்களும் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.